வணக்கம். MBBS BDS படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடக்கம். பொது பிரிவுக்கு ஆன்லைன் வழியாக நடைபெறுகிறது. சிறப்பு பிரிவு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நேரடியாக நடக்கிறது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி பாருங்கள். நமக்கு வந்து MBBS BDSல மொத்தம் எத்தனை இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அரசு ஒதுக்கீட்டுக்கு, அதாவது தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டுக்கு 6600 MBBS இடங்கள், 1583 BDS இடங்கள் உள்ளன. இதில் 7.5% உள் இடஒதுக்கீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 495 MBBS இடங்கள், 119 BDS இடங்கள் ஒதுக்கப்படுகிறது. மேலும் தனியார் கல்லூரிகளில் நிர்வாக ஒதுக்கீட்டுக்கு 1736 MBBS, 530 BDS இடங்கள் உள்ளன. இப்போது இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் பாருங்கள். முதல் சுற்று பொது கலந்தாய்வு https://tnmedicalselection.net/ என்ற சுகாதாரத்துறை இணையதளத்தில் இன்று காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. ஸோ பொது பிரிவுக்கான கலந்தாய்வு ஆன்லைனில் நடக்குது. இந்த வெப்சைட்டில் காலையில் 10 மணிக்கு தொடங்குது. ஆகஸ்ட் 4 மாலை 5 மணிக்குள்ளே ஆன்லைனில் நீங்கள் பதிவு கட்டணம் செலுத்தி கல்லூரிகளை தேர்வு செஞ்சுக்கணும். ஆகஸ்ட் 5ஆம் தேதி அவங்க வந்து காலேஜஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அந்த அலோகேட் பண்ண டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதி வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க, எந்த காலேஜ் அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அடுத்தது ஆகஸ்ட் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை இடஒதுக்கீட்டு ஆணையை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ எந்த காலேஜுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஆர்டரை ஆகஸ்ட் 11ஆம் தேதி மதியம் 12 மணிக்குள்ளே நம்ம அந்த ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கணும். அடுத்து ஆகஸ்ட் 11 மாலை 5 மணிக்குள் இடஒதுக்கீடு பெற்ற கல்லூரிகளில் மாணவர்கள் சேர வேண்டும். ஆகஸ்ட் 11 மாலை 5 மணிக்குள்ளே அந்த காலேஜில் போய்ட்டு நம்ம அட்மிஷன் போட்டுடணும். அதே மாதிரி சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு 7.5% உள் இடஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நேரடியாக நடக்குது. இன்று சென்னை அண்ணா சாலையில் உள்ள அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் நடக்குது. அந்த கலந்தாய்வுக்கு கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் நேரம் அங்கே போயிருப்பீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். பாருங்கள், காலை 8 மணிக்கு விளையாட்டு வீரர்கள், 8:30 மணிக்கு முன்னாள் இராணுவ வீரர்களின் வாரிசுகள், 9 மணிக்கு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு கலந்தாய்வு நடக்கிறது. காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை 7.5% உள் இடஒதுக்கீட்டு இடங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறவுள்ளது. ஸோ அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீட்டு கலந்தாய்வு பார்த்திங்கன்னா காலை 10 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 2 மணி வரலையும் நடக்குது. மாலையில் சிறப்பு பிரிவு மற்றும் 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடங்களை தேர்வு செய்தவர்களுக்கு கல்லூரிகளில் சேருவதற்கான சேர்க்கை ஆணைகளை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்க உள்ளார்கள். கலந்தாய்வு தொடர்பான கூடுதல் விவரங்களை சுகாதாரத்துறை இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.